ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வரலாறு வீடியோக்கு வந்துட்டோம். வரலாறு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா உள்ளாட்சி வளர்ச்சி. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி வளர்ச்சி எந்தெந்த ஆண்டுகள்ல எப்பெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உங்களுக்கே தெரியும், புனித ஜார்ஜ் கோட்டை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல கட்ட தொடங்கி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல கட்டி முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய சென்னை மாநகராட்சி நம்ம தமிழகத்தோடைய தலைநகரம். அப்ப எப்ப வந்தது மாநகராட்சி எப்ப உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. சில இடங்கள்ல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து எந்த ஆப்ஷன் வருதோ அதை போட்டுக்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு, அதாவது யார் வராங்கன்னா உள்ளாட்சியின் தந்தை ரிப்பன் பிரபு அவங்க வர்ற வரைக்கும் ஒரு காலகட்டம். அதுக்கப்புறமா நம்மளுடைய உள்ளாட்சி வளர்ச்சி எப்படி இருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதாவது நமக்கு வந்து அந்த ரெண்டு ஆட்சி அமைப்பு கொடுப்பாங்க இல்லைங்களா பிரிட்டிஷார், இரட்டை ஆட்சி, அங்க வரைக்கும் ஒரு உள்ளாட்சி வளர்ச்சி வந்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டத்துல நமக்கு நாமே வந்து ஆஹ் பாலிட்டிலாம் எழுதி நமக்கான கான்ஸ்டியூஷன்லாம் ஃபார்ம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டோம். அப்ப ஒரு வகையான உள்ளாட்சி வரலாறு வந்து வளர்ச்சி வந்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா அப்போ ஒரு வளர்ச்சி வருது. ஸோ அங்க இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நிறைய உள்ள வளர்ச்சிகள் வந்து உள்ளாட்சி நிர்வாகத்துல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வந்திருக்கு. ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து பார்த்துட்டே இருங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவான திங்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். பாய்.